ஹாய், வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இந்த இது வந்து நார்த்தங்காய், இது கட் பண்ணி காமிக்க குண்டாக தான் நார்த்தங்காய் இருக்கும்னு. இது வந்து எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒருத்தர் வீட்டில் செடியில் பூத்துது. இது வந்து காய்ச்சிட்டே இருக்கும், எப்போவுமே காய்ச்சிட்டே இருக்கும், சூப்பராக இருக்கும். சேம் நார்த்தங்காய் தான் இது. இது ஒரு வெரைட்டி நார்த்தங்காய். இதில் வச்சு நாம் இன்றைக்கி ஒரு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கடுகு போட்டாச்சு. கடுகு, கொஞ்சம் சீரகம், அனல் கம்மியாகவே வச்சு செய்யலாம். இதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் மஸ்ட்டு. இதெல்லாம் போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டு. இது வந்து மஞ்சள் பொடி. இதுக்கு ஒரே ஒரு மிளகா நம்ம இப்போது கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாதம் வடித்து நான் ஆற வச்சு வச்சுருக்கேன். தாளிச்சிட்டு ஃபஸ்ட்டு ரைஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். ரைஸ் வந்து நம்ம வீட்டில் எந்த பாசுமதி ரைஸு அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலாக தூய மல்லி. இது இதை ஒரு கிளறி கிளறிட்டு இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து காயை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோங்க பாருங்கள். இதை நம்ம பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்ல ஜூஸ், இப்போ நல்லா ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதில் இந்த ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நார்த்தங்காயில் வந்து இதே சித்திரான்னம், நார்த்தங்காய் சித்திரான்னம் எப்படி நம்ம லெமனை புழிஞ்சு செய்கிறோமோ அதே மாதிரி இது நார்த்தங்காய் ஜூஸை புழிஞ்சு செய்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னால், இதில் வந்து இதில் இந்த ஒரு பொடி, இது வந்து தனியா, வெந்தயம், மிளகாய், இது கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கோம். இதில் இதில் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஏற்கனவே என்னோடய இதில் நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். இந்த பொடி பேர் வந்து வெந்தய பொடி. இதில் வந்து வெந்தயம், ஜீரகம் கிடையாது, வெந்தயம், மிளகா, தனியா அது மட்டும் இருக்கும். இதுக்கு அந்த பொடி போட்டு இந்த சாதம் கிளறுனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது நார்த்தங்காய் வந்து பித்தத்துக்கு ரொம்பவே நல்லது, எல்லாருக்கும் தெரியும். நா நார்த்தங்காய் ஊறுகாய் நம்ம இதை சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதில் வந்து இதே மாதிரி சாதம் பிசைஞ்சிங்கன்னா லெமன் ரைஸ் செய்கிற மாதிரி செஞ்சால் ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ரொம்ப பித்தம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க உடம்பு, அந்த பித்தத்தை எல்லாம் எடுத்துரும். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக தான் கடலக்கொட்டை வறுத்து வச்சுருக்கேன், நிலக்கடலை, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து இப்போ தூயமல்லி அப்படின்ற ஒரு பாரம்பரிய அரிசியில் தான் இந்த ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லது. இந்த தூயமல்லி ரைஸ் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம இதில் நார்த்தங்காய் நார்த்தங்காவை வச்சு நம்ம ஒரு சித்திரான்னம் செஞ்சாச்சு. இது வந்து ஆக்சுவலாக நம்ம செய்யக்கூடிய மெத்தட் வந்து ரொம்ப ஈஸின்னா கூட உடம்புக்கு கொடுக்கக்கூடிய சக்தி அபாரமானது, ரொம்பவே நல்லது. நம்மளுக்கு டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து அந்த பித்தத்தை வந்து எடுத்துரும் நார்த்தங்காய். ரொம்ப அது உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னும் போது நம்ம இதை செஞ்சு சாப்பிடும்போது வாய்க்குமே நல்லா ருசியாக இருக்கும். வாயில் இருக்கிற அந்த ஃபீவர் கீவர் வந்ததுன்னா அந்த நாக்கில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மையை வந்து இது வந்து சரி பண்ணிடும். நீங்களும் இதே மாதிரி இந்த நார்த்தங்காயில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ரெசிபியில் திரும்பவும் மீட் பண்ணலாம். பாய்.